அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே பீஸ்ஃபுல்லான ஒரு vlog பார்க்க போகிறோம். இந்த vlog மட்டும் கிடையாது, மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் பார்க்கலாம். அண்ட் ரொம்ப நாளாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நியூ ப்ராடக்ட்டுக்கான லான்ச்சிங்கு இன்றைக்கி இருக்குது. ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. சில பிளானிங் பார்த்தீங்கன்னா, நம்ம பிளான் பண்ணி ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப நம்ம பிளானிங் போட்டுட்ருப்போம். ஆனால் அதற்கான சுச்சுவேஷன் வந்து நமக்கு அமையாமலே போகும். சம்டைம்ஸ் நமக்கு நம்மளே எதிர்பாராத நேரத்தில் டக்குன்னு ஒரு பிளானிங் நம்ம பண்ணுவோம். ஆனால் அது நமக்கு போகக்கூடிய சூழலாக அமைஞ்சிடும். ஆக்சுவலாக எனக்கு வந்துட்டு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இருந்தே கொஞ்சம் டீத் ப்ராப்ளமாக இருந்துச்சு. நாங்கள் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணும்போது ரூட் கேனல் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேர் சிகிச்சை, அதாவது நம்ம டீத்தை வந்துட்டு அப்படியே ரிமூவ் பண்ணாமல் அதை பாதுகாக்கிறதுக்காக கொஞ்சம் அதுக்கு செலவுமே கொஞ்சம் கூடுதலாக வரும். அதனால கொஞ்சம் நம்ம வந்துட்டு டிலே பண்ணிகிட்டே இருந்தோம். பட் நேற்று போய் ஃபைனலி அந்த ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி அதை முடிச்சுட்டு வந்தால் நம்ம ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும். சாப்பாடுலாம் ரொம்ப ஹார்டானது சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி தான் போகும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி நம்மளை ரொம்ப பெட் ரெஸ்ட் பண்ணிட்டா நம்மளுடைய மைண்டு ஒரு மாதிரி ஸ்டக் ஆகிடும். நம்ம நோயாளி மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். நேற்றே நினச்சேன் என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. டக்குன்னு ஃபேமிலியில இருந்துட்டு பிளான் போட்டாங்க. ஸோ 2 டேஸ் முன்னாடி இந்த மாதிரி வெளியில் போகலாம், பீச்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு பக்கத்துலேயே இது ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்குது. ஸோ பார்க் மாதிரி குழந்தைங்களுக்கு பக்கத்துலேயே விளையாடுற மாதிரி எல்லாமே இருக்கும். ஸோ அது உள்ளேயே எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு என்ன ஒரு டிசைனில் இருக்குன்னா, நம்ம வந்து கேரளாவில் போனோம் அப்படின்னா பார்க் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த செட்டிங்ஸ்லேயே பண்ணி வச்சுருந்தாங்க. அது எங்கள் ஊர்லேயே இருக்கிறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் போய் பார்க்குறேன். ஸோ அந்த இடம் நல்லா பீஸ்ஃபுல்லாக அந்த பசுமையாக இருந்துச்சு. ஸோ ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்குள்ள அந்த ஒரு பல் வலி அந்த ஒரு பிரச்சனை கூட எனக்கு பெரிய விஷயமாவே தெரியலை. ஸோ நமக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதை கடந்து வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம தேடி அதை நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்குள்ளேயே நம்ம மூழ்கி போயிடக்கூடாது. நம்ம இப்படி ஆயிடுச்சே, இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. என் பக்கத்தில் வந்து ஒரு ஹால் மாதிரி, அது பக்கத்துலேயே ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. லைட்டாக அதை மட்டுமே நான் வந்து கவர் பண்ணிட்டு இருந்தேன். சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸுனா என்னென்னு தெரியாமல் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸோ அப்படின்னு நினச்சி பயந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்களாக வாண்டடாக விலை கொடுத்து வாங்கிக்கிறீங்க. ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னா இப்போ நமக்கு 2 கை 2 கால் இல்லை அப்படின்னா அது ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். இல்லை அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நமக்கு வழியே இல்லை, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். இன்னுமே ரொம்ப ஈஸியாக சொல்லலாம் அப்படின்னா, உங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடே இல்லை, தங்குறதுக்கு வீடே இல்லை, நீங்கள் ரோட்டில் தான் இருக்கீங்க, பிளாட்ஃபார்மில் தான் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்றது ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லலாம். அப்போது நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒன்றுமே இல்லாத ஒரு சின்ன ஒரு ஜீரோ விஷயத்துக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அது பின்னாடியே ஓடிட்டுருக்கோம். ஸோ உங்களை சுற்றி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளவோ நிறைய இறைவனின் அருட்கொடைகள் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். ஸோ பசங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நானும் போய் ஜாயின் பண்ணிட்டேன். இது வந்து அவ்வா பந்து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப நாளாச்சு சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் விளையாண்டது. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானுமே விளையாண்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது நான் ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ இவங்களுக்கு கவலையே இல்லையா, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லையா அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினைப்பீங்க. ஆக்சுவலி எனக்கு ஐ ப்ராப்ளமாக இருக்குது. நான் அல்ஹம்துலில்லாஹ் சரியாயிடுச்சுன்னு சொன்னேன். ஆனால் ஓரளவுக்கு அப்படி தான் போயிட்டுருக்கு. அதே மாதிரி டீத்துமே ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ வலியிலேயே பெரிய வலி பல்லு வலி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வலியையுமே தாங்கிக்கிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் எது அப்படின்னு நான் தேடி போகணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் சந்தோஷம் எதுவோ அதை மட்டும் தேடி போங்க. துக்கமான விஷயங்களை பற்றி நினைக்காதீங்க, கேர் பண்ணாதீங்க. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் எல்லாமே ஜென்ட்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு லேடிஸ்க்கு சமையல்ல இருந்து விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்போவுமே 24 ஹவர்ஸும் நம்ம தான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாமே நம்ம தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் ரெஸ்ட் கிடைக்கட்டும் அப்படின்ட்டு ஜென்ட்ஸ் மட்டும்தான் சமையல் பண்ணாங்க. பரிமாறுறதுக்கு மட்டும் லேடிஸ் போய் பரிமாறிட்டு இருந்தாங்க. ஸோ பிள்ளைங்களுக்கு எல்லாமே சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். இன்றைக்கி வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை, தால்ச்சா, அப்புறம் ஆனியன் ரைத்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ லேடிஸோட சமையலை விட ஆண்களோட சமையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் அல்டிமேட்டான சமையலாக இருந்துச்சு. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஃபேமிலி கூடவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எவ்வளவு தான் பிஸியாக இருந்தாலுமே சரி, கிடைக்கக்கூடிய டைமில் இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்மளை நல்ல ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம மொபைலில் ரொம்ப ஓவர் லோட் ஆயிடுச்சு அப்படின்னா மொபைல் அப்படியே ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். அது நல்லா ஒர்க் ஆகணும் அப்படின்னா நம்ம லைட்டாக ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுவோம். அப்புறம் அந்த ஸ்பேஸை ஃபுல்லாக நல்லா ஃப்ரீ பண்ணி விடுவோம். அதே மாதிரி தான் நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை இது எல்லாத்தையுமே ஃப்ரீ பண்ணி விடணும் அப்படின்னா வெளியில் ஒரு பசுமையான இடத்துக்கு போங்க. முடிஞ்சால் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட போங்க. ஸோ இந்த மாதிரி போகும்போது நமக்கு நல்லா மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். சமையல் பார்த்திங்கன்னா ஆண்கள் சமைச்சாங்க. அண்ட் சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே குட்டீஸ் தான் இன்றைக்கி வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாமே சின்ன குழந்தைங்க எல்லாமே போய் வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு எல்லாருமே உட்காந்து ரிலாக்ஸாக வெத்தலை போட்டோம், நல்லா விளையாண்டோம், நல்லா ஜாலியாக இருந்தோம். மாஷா அல்லா நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு சின்ன பிள்ளையாவே மாறி நல்லா சூப்பராக என்டர்டெயின்மெண்ட் பண்ணோம்.
அண்ட் இதில் ஒரு சின்ன ஒரு கிரிட்டிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பிரியாணியை சாப்பிட்றதுக்கு நான் பட்ட பாடு பெரும்பாடாயிருச்சு. ஏன்னா நேற்று தான் வேர் சிகிச்சை பண்ணிட்டு வந்தோம். ஸோ கறி இல்லாமல் நம்ம மென்று சாப்பிட முடியாது, ரைஸுமே மெல்ல முடியலை. ஸோ ரொம்ப நேரம் உட்காந்து அப்படியே ஸ்லோவாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டாங்க. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தொட்டி இருந்துச்சு. தொட்டி ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி சின்ன பிள்ளைங்க எல்லாருமே குளிச்சு சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவுமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஒரு இடம் தான், அது உள்ளேயே எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்குது. ரொம்பவே ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. நிறைய பேர் அதிகமாக நான் கோவப்படுறேன், அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ட்டு வர்றவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னா, நன்றி எழுதுங்க அப்படின்ட்டு. டெய்லி 10 பாயிண்ட் நீங்கள் நன்றி எழுதுங்க அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் டெய்லி யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு என்ன நன்றி சொல்லணும்னே தெரியல, ஐடியாவே வரமாட்டுது சிஸ்டர், நீங்களே அந்த ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் யாருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆக்சுவலி நன்றின்றது நம்ம மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய நன்றி மட்டும் கிடையாது, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லலாம். ஸோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த மகிழ்ச்சியான தருணத்துக்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. நீங்க மனசுலேயே நீங்க நினைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஹாப்பியாக உங்க ஃபேமிலி கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் மனசுல நினைச்சுக்கோங்க, இந்த அற்புதமான தருணத்துக்கு நன்றி. ஸோ இந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்த என் இறைவனுக்கு நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்க. நான் எப்பவுமே அப்படிதான் சொல்லுவேன். நான் என்ன ஒரு ஹாப்பினஸ்ஸான மூமெண்ட்ல இருக்கணும், அந்த மூமெண்ட்ல இருந்து என்னோட மனசுக்குள்ளேயே அந்த நான் நன்றியை சொல்லிப்பேன். அண்ட் டெய்லி நான் வந்துட்டு இந்த Gratitude எழுதக்கூடிய பழக்கத்தை டெய்லியுமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன். ஏன்னா நான் ஒரு விஷயத்த பண்ணி அதில் எனக்கு ரிசல்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு கொண்டு வருவேன். அதனால தான் இவ்வளோ ட்ரஸ்டடாக சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். முடிஞ்சால் நன்றி எழுதுங்க, நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் இதை நீங்கள் கண்டினியூவாக பண்ணிட்டு வரும்போது உங்கள் கோபம் குறையும், ஸ்ட்ரெஸ்ஸு குறையும், கவலை குறையும். லைஃப் அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும், வாழ்க்கைக்கான அர்த்தம் உங்களுக்கு புரியும். அல்ஹம்துலில்லாஹ் ஃபேமிலி கூட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு திருடன் போலீஸ் விளையாண்டுட்ருக்கோம். இது சின்ன வயசில் விளையாண்டது. நாய் யாருக்கு வருதோ அவங்க வந்துட்டு திருடனை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு ரொம்பவே சூப்பராக என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இந்த தருணத்துக்கு இறைவனுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ அந்த அன்னைக்குனுமே நைட்டு டின்னர் முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வந்தோம். ஸோ அடுத்து வந்துட்டு இது நெக்ஸ்ட் டே அன்னைக்குன்னு உள்ள மார்னிங் கிளிப் பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு பீட்ரூட் ஜூஸ் போட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு கொஞ்சம் அறிவு வரும், அடிக்கடி ஏதாச்சும் பண்ணலாம் ஹெல்த்துக்காக அப்படின்ட்டு. இன்றைக்கி பீட்ரூட் அப்புறம் கேரட் போட்டு ஒரு ஜூஸ் போட போகிறேன். நார்மலாக நம்ம பீட்ரூட் வச்சு ஒரு ஜூஸ் போடும்போது அந்த பீட்ரூட்டோட ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி ரா ஸ்மெல் வரும். அந்த மாதிரி பச்சை வாசனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு 2 சாத்துக்குடி சேர்க்குறேன், ஆரஞ்சு பழம் சேர்க்கலாம். அப்புறம் கேரட்டோட சத்து நமக்கு வேணும் அப்படின்ட்டு கேரட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கண்ணு நமக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அடுத்து கொஞ்சமாக லைட்டாக ஒரே ஒரு பாதி லெமன் மட்டும் பிழிஞ்சிட்டு இருக்கிறேன். இது வந்து நம்ம லெமன் ஜூஸ் மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம ஆரஞ்சு பழத்தோட ஜூஸ் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துட வேண்டியதான். கொஞ்சமாக சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு சுகர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஜூஸ் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் குடித்தாலே போதும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இவ்வளோ சத்துக்களும் இருக்கக்கூடியது ஒரு வாரத்துக்கு நமக்கு நல்லா சத்தாக இருக்கும். முடிஞ்சால் வாரத்துக்கு 2 டைம் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பட் இது வந்து வீக்லி ஒன்ஸ் தான் நான் குடிச்சிட்ருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அடிக்கடி என்னோட வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, 30 வயசு ஆயிடுச்சுன்னா உங்களை நீங்கள் கண்டிப்பாக கண்டுக்கிறணும், நீங்கள் பார்த்துக்கிறணும். உங்களை நீங்கள் கவனிக்கிறதை விட வேறு யாருமே கவனிக்க முடியாது. ஸோ உங்களோட ஹெல்த்தை கண்டிப்பாக கவனிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 10. ஸோ இன்றைக்கே வீடியோ எடுத்து இன்றைக்கே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான ப்ராடக்ட் லான்ச்சிங் ஒன்று இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃபைஹா பேபிக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால இன்றைக்கே இந்த வீடியோ போடணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப அவசரமாக நான் போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ எத்தனை மணிக்கு பப்ளிஷ் ஆகுதுன்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கி வந்து ஃபைஹா பேபிக்கு நல்லா தலைக்கு எண்ணெயை தேய்ச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்மளுடைய ஹெர்பல் ஹேர் கேர் ஷாம்பு போட்டு நல்லா குளிக்க வைக்க போகிறேன். ஸோ ஃபைஹா பேபி நல்லா குளிக்க வச்சாச்சு. நேற்று ஃபுல்லாக நாங்கள் வந்துட்டு வெளியில் பார்க்கு போயிருந்தோம். அதனால மெஹந்தி எதுவுமே விட முடியலை. ஸோ நைட்டுக்கு வந்ததுமே லேட்டு, வந்த உடனே டயர்டில் தூங்கியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு நான் மெஹந்தி விட்டுட்டு இருந்தேன். சும்மா டிசைனாலாம் விடலை. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப வேலை இருக்குது. அதனால எதை முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இன்றைக்கி நான் லான்ச் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ நாளாக நான் ரெடி பண்ண ப்ராடக்ட்டை விட ரொம்ப ரொம்ப கஷ்டமான ப்ராடக்ட்டும் இதுதான். ஸோ இது ரெடி ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் எடுக்கும். அதனால ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு ப்ராடக்டை நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி மேக் பண்ணி நான் அதை லான்ச் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஃபைஹா பேபியோட பர்த்டே அன்னைக்கும் லான்ச் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம வாழ்க்கை வந்து மாறுறது சில பேரால் இருக்கலாம். எனக்கு ஃபைஹா பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கையே மாறுச்சு. எப்படின்னா என்னோட மைண்ட் செட்டு நார்மலான ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான் நானும் இருந்தேன். ஸோ என்னோட மைண்ட் செட்டில் மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாலே அவ்வளோதான் லைஃப், அவ்வளோதான் முடிஞ்சு, நமக்கான ஒரு கனவு ட்ரீம் எதுவுமே கிடையாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஃபைஹா பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய வாழ்க்கைக்கான அர்த்தம் தெரிஞ்சு. ஸோ எனக்கான ஒரு கண்டுபிடிப்பு, எனக்கான YouTube சேனல், எனக்கான பிஸ்னஸ் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் என் பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான். அதனால தான் இந்த அன்னைக்குன்னு இந்த ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ என்னோட லைஃப்பை பற்றி சொல்லப்போனால் ஒரு பெரிய புக்கே போடலாம். ஆனால் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ சொல்ல மாட்டேன். நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் ஊர் என்ன, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எத்தனை குழந்தை எல்லாமே கேட்குறீங்க. ஆனால் இன்ஷால்லா 1 lakh subscriber நான் எப்போ ரீச் பண்ணுறேனோ அப்போ தான் என்னுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொல்லுவேன். அது வரை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போதைக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. 1 lakh subscriber reach ஆனால் தான் ஒரு யூடியூபர் அப்படின்னு என்னுடைய மைண்ட் செட்டில் நான் வச்சுருக்கேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் ஃபைஹா பேபிக்கு இன்றைக்கி நியூ ட்ரெஸ் போட்டுட்டு அவங்களுக்கு நல்லா மேக்கப்லாம் பண்ணி நிற்க வச்சாச்சு.
நல்ல ஹெர்பல் ஹேர் கேர் ஷாம்பு போட்டதுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ அவளோட ஹேரை பார்த்தீங்கன்னாலே தெரியும், மாஷா அல்லா ரொம்ப ஷார்ட்டாக தான் இருந்துச்சு ஃபைஹா பேபிக்கு ஹேருமே. ஸோ நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ண பண்ண தான் அவங்களுக்கு ஹேர் வந்து நல்லா க்ரோத்தாக ஆரம்பிச்சிச்சு, நல்லா லாங்காகவும் வளர ஆரம்பிச்சது. ஸோ ஃபைஹா பேபியோட பழைய பிக்சர் நான் சைடில் கொடுக்கேன் பாருங்கள், முன்னாடி எப்படி ஹேர் இருக்குது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லா இன்னைக்கு நம்ம ஹேர் ஆயில் தான் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம Rizus ஆர்கானிக்கில் இன்னைக்கு சூப்பர் க்ரோத் ஹேர் ஆயில் நம்ம லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த ஹேர் ஆயிலோட ப்ராசஸ் தான் எனக்கு இவ்வளோ நாளாக போயிட்டு இருந்துச்சு, அதனால தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்த ப்ராடக்ட் எனக்கு மேக் பண்ணுறதுக்கு மட்டுமே 15 நாள் எனக்கு எடுத்தது. அல்ஹம்துலில்லா ஃபைனலி இன்னைக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணிட்டோம். ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம 100% ஆர்கானிக் ப்ராடக்ட் தான்.
எல்லாரும் நம்ம ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணுங்க.
இதை பார்க்கவும் நிறைய பேருக்கு என்ன தோணியிருக்கும் அப்படின்னா, இதில் என்ன சேர்த்துருக்காங்க, எத்தனை ஹெர்பல் சேர்த்துருக்காங்க அப்படின்ட்டு தான். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள், எவ்வளோ ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்ட்டு. அப்போ நான் எந்த அளவுக்கு ஹெர்பல் சேர்த்துருப்பேன் அப்படின்னு பார்த்துக்கோங்க. 10 ஹெர்பல் 20 ஹெர்பல் இல்லை, மொத்தம் 28 வகையான ஹெர்பல்ஸ் இது கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் கிடையாது, முடி வளர்ச்சிக்கு என்னென்ன ஹெர்பல்லாம் இருக்குமோ அந்த எல்லா ஹெர்பல்ஸுமே ஒன்றா சேர்த்து நான் பவுட்ரு பண்ணி இந்த ஒரு ஆயில் கூட சேர்த்துருக்கேன். முக்கியமாக ஒரு ஹேர் ஆயில் நம்ம வெளியில் வாங்க போகும்போது ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதில் ஹெர்பல் எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அந்த மாதிரி கொதிக்க வச்சுலாம் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா ஒரு தேங்காய் எண்ணெயை கொதிக்க வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் மொத்தமாக அழிஞ்சிரும். அந்த உயிர் சத்தோடு சேர்த்து இந்த ஹெர்பல்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு டபுள் மடங்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ ஹெர்பல்ஸ் இந்த அடியில் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ இத்தனை ஹெர்பல்மே 15 நாள் நல்லா வெயிலில் வச்சு இன்ஃப்யூஸ் பண்ணி தான் இந்த ஹேர் ஆயில் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த ஹேர் ஆயிலுக்கு ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நான் ஆட் பண்ணல, 100% ஆர்கானிக் தான். அதனால சூரியனில் இருக்கக்கூடிய அந்த விட்டமின் டி சத்து தான் இந்த ஹேர் ஆயிலுக்கு ப்ரிசர்வேட்டிவாக இருக்குது. ஸோ இதோட கலர் பாருங்க, எவ்வளோ அழகாக டார்க் கலரில் இருக்குது அண்ட் எப்படி திக்காக இருக்குன்னு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்ம ஹெர்பல் கலந்துருப்போம். ஸோ நம்ம ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் நம்ம ப்ராடக்ட் அவ்வளோ யூனிக்கான ப்ராடக்ட் அப்படின்ட்டு. இதுவுமே கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் நம்ம ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ஃபாஸ்ட்டாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்டாக் இருக்கிற வர மட்டும்தான். ஏன்னா அடுத்த ஃப்ரெஷ் ஸ்டாக் எனக்கு எப்போ ரெடி ஆகும்னா இன்னும் 15 நாள் ஆகும். ஸோ நீங்கள் லேட்டாக ஆர்டர் பண்ணீங்கன்னா 15 நாள் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால லேட் பண்ணாமல் முந்திக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் மைண்டை பீஸ்ஃபுல்லாக ஆக்குறதுக்கான விஷயங்களையும் உங்களோட லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கு Rizus ஆர்கானிக்கான ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.